ராசிபுரம் முத்தாயம்மாள் தனியார் கல்லூரியில் கலாச்சார திருவிழா நடைபெற்றது. இதில் மாணவர்கள் கிரேன் மூலம் நடனமாடி தங்களுடைய திறமையை வெளிக்காட்டி அசத்தினர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த காக்காவேரி பகுதியில் தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியானது செயல்பட்டு வரும் நிலையில் கல்லூரியில் 2025ஆம் ஆண்டின் கலாச்சார திருவிழாவானது நடைபெற்றது. இந்த விழாவில் பல்வேறு துறை சார்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சினிமா பாடலுக்கு நடனமாடி, ஒரு சில மாணவர்கள் கிரேன் மூலம் நடனமாடி காண்போரை உற்சாகப்படுத்தினர். மேடையில் சினிமா பாடலுக்கு நடனமாடிய நிலையில் சக கல்லூரி மாணவ மாணவிகள் மேடையின் கீழ் தங்களது நண்பர்களுடன் குத்தாட்டம் ஆடி மகிழ்ந்தனர். மேலும் கல்லூரி மாணவ மாணவிகளின் ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சியும் அதில் பல்வேறு பாரம்பரிய உடை அணிந்து நாட்டின் கலாச்சாரத்தை போற்றும் வகையில் மாறுபட்ட உடைகள் அணிந்து மாணவ மாணவிகள் தங்களின் உணர்வை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து கண்ணை கவரும் வான வேடிக்கைகள் நடத்தி டிஜே பாடல்கள் ஒளிபரப்பப்பட்டு மின் ஒளியில் அனைவரும் உற்சாகமாக நடனமாடி மகிழ்ச்சியாக கொண்டாடினர். சிறப்பாக நடனமாடிய மற்றும் பல்வேறு கருத்துக்களுடன் ஃபேஷன் ஷோ போன்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது.